கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய். விரல் வேங்கையின் தோல் உடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடிமேல் எல்லாம் பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்று அல்ல வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருள்ள கோதில் குலத்தரந்தன் கோயில் பினா பிள்ளைகால் ஏது அவனூர் ஏது அவன் பேர் யாருற்றார் யாரையலார் ஏது அவனை பாடும் பரிசு ஏது அவனை பாடும் பரிசு ஏழோர் எம்பாவாய் எம்பாவாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு ஆட்கொண்டு தோட்கொண்ட நிற்றனாய் சிந்தையனை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான். அந்த அந்தமில்லா ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்து நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழிசுடர் வைத்து கொடியிடுமின் அந்தரர் கோணையன் தன் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை எந்தரம் ஆளுமையால் கொழுநர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே. பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமரியா சேவேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
அது பாட்டு பாட்டு பாடுறார். சரி.
அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டுலகமெல்லாம் சிரிக்கும் திறம்பாடி தெள்ளேனம் கொட்டாமோ. பூசுவதும் எண்ணீர் பாடுங்க.
பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் கொண்டரவும் பேசுவதும் திருவாயால் மறையாலும் காணே.
மொத்தம் பாடணுமா?
ஒன்னு ஒன்னு
ஒன்று போதும் அம்மா, ஒன்றாம்மா மணி ஆகிப்போச்சுமா, அங்கே போகணும்மா. எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ
பண்பட்டதில்லை பதிக்கு அரசை பரவாதே என்பட்டதக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூதப்படை வீரபத்திரரால் புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ. சாடிய வேள்வி சருந்திர தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திர நாதனுக்கு உந்தி பர புத்தாரும் பொய்கை புனல் இதுவே எனக் கருதி பேய்த்தேர் முறுக்குறும் பேதை குணமாகாதே தீர்த்தாய் திகழ்த்தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம்.
உந்தி வர ஆடவும்.
சீரார் பவளங்கால் சொல்லுவது.
பாடுங்க சுவாமி, நீங்களே பாடுங்க
சீரார் பவளங்கால் முத்தும் கயிறு ஆக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியானான் மலர்த்தால் நாயடி ஏற்கு ஊராக தந்தருளும் உத்தரகோசமங்கை ஆறாமுதின் அருள்தால் இணைப்பாடி போரார் வேற்கண்மடவீர் பொன்னூசலாடாமோ.
பாடுங்க. தந்தர் உத்தர கோசமங்கை கண்மடவி பொன்னூசல்
வேதமொழியர் வெண்ணீற்றரு செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதன் என் நாதனார் அன்னே என்னும் கொந்தனவுன் பொழிச்சோலை பூங்குயிலே எது கேள்வி அந்த நன்னாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எந்த மராம் இவன் என்றிங்கு என்னையும் மாட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய் தேவர் பிரான் வரக்கூவாய். ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்து உரையாய். ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் பார்க்கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று தேவர் பிரான் என்று போற்றி. என் வாழ்முதல் ஆகிய பொருளே என் வாழ்முதலாகிய பொருளே போற்றி போற்றி. என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினில் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நில் திருவடி தொழுகோம். செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே ஏற்றுயர் கோடி உடையாய் என்னை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கே திருப்பெருந்தூரை உறைவாய் திருமாலாம் அவன் வெறுப்பெய்தவும் அலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமே கருணையும் நீயும் அவன் வெறுப்பெய்தவும் அலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமே கருணையும் நீயும் கருணையும் நீயும் கருணையும் நீயும் அவனியர் புகழ்ந்து எம்மை அவனியர் புகழ்ந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். அவனியர் புகழ்ந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். அவனியர் புகழ்ந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுந்து அருளாயே.
அச்சோப்பதிக்கு தகுந்த ஒரு பாட்டு.
பிணக்கில்லாத பாடிட்டு அடுத்தது அடுத்தது பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோர் வித்துமேல் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய்.
ஆ ரைட்.
கழுக்குன்றிலே கழுக்குன்றிலே பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும்பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனே உன்னை சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே சிறுநாயினும் கடையாய வெங்கட்டமேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய். கழுக்குன்றிலே மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினைக்கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலே.
இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூணனாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நானுனாததோ நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தே நான் பேருணாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகைத்தலும் தானுனா திருக்கோலமா நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலம் மேனி வராகமே குணமாம் பெருந்துறை பெருங்கொண்டலே சீலமேதும் மருந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முன்னம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண சரணாம் என காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே கழுக்குன்றிலே. ஹன இயக்கி மாறரு பத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்க மாயதோர் மும்மல பழ வல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கருத்து என்னை ஆண்டு கொண்டு தூய்மலர் கழல் தந்து என்னை கயக்க வைத்தே அடியார் முன்னே கயக்க வைத்தே அடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைகடல் கொளினும் அஞ்சேன் இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றுமோர் தேவரே தேவரென்ன அருவராத அவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. வேவ திரிபுரம் செற்றவில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சூட ஏவல் செய் ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் எங்கு காட்டில் கேவலம் ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி எந்தை பெருந்துறை ஆளி அன்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பை அறிவார் எம்பிரானாவாரே. கூற்றை வென்று ஆங்கைவர் கொக்கலையும் வென்றிருந்து அழகார் விற்றிருந்தான் பேரும் தேவியும் நானும் ஓர் மீனவன்பால் ஏற்று வந்தார் உயிர் உண்ட தேரல் ஒற்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்தே பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்தே சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் சோவே.
காத்து காத்து கற்பூரம்.
விண்ணிறந்தார் நிலம் விண்டவர் என்றும் மிக்கார் இருவர் கண்ணிறந்தார் தில்லையம்பலத்தார் கழுக்குன்றில் நின்று எண்ணிறந்தார் தன்னருந்தாதிபர் சந்தன சோலை பந்தாடுகின்றார்.
ஆ, அது ஏற்றுக்கோ. இதுவாத்தனை காட்டுமாம்மா, மறக்காதீங்க. திருமுறையை திருமுறை காட்டு சுவாமி.
எண்ணிறந்தார் அவர் யார் கண்ணதோ
இங்கேருந்து ஒரு மாணிக்கவாசகர் ஒரு சின்னதாக காட்டிட்டு திருமுறை.
ஆ
அன்னமன்னருளே.
ஆ பரவாயில்ல, அப்படியே போங்க. திருமுறை காட்டுங்க. ஆ ஆ இப்போ ஏற்றுங்கம்மா, திருமுறை காட்டுறாங்க.
சூழொளி விளக்கே
விரிகுழல் வனை முளை மடந்தை பாதியே பரணே பால் கொள் வெண்ணிட்ட.
தயனுமால் அறியா நீடிய செல்வ திருப்பெருந்துறையுள்
பாடுங்க பாடுங்க பாடுமா. ஒரு பாட்டு தான், ஒன்று தான்.
திருச்சிற்றம்பலத்துள் நின்று
ஒன்று காதலித்து உள்ளமும் ஓண்டிட வந்துள்ள அடியார் அவர் வான்புகள் நின்றது எங்கோ நிலவே உலகலா.
சிவாய நம ஓம் சிவாய நம
ஆல்ரெடி சுற்றிடுச்சா, கொஞ்ச நேரம் ஏற்றணுன்னு பார்த்தேன்.
இரு இருங்க இருங்க இருங்கம்மா.
சிவாய நம ஓம் நம சிவாய ஹராய நம ஓம் ஹராய நம ஓம் ஹராய நம ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இமையே உனை சிக்கன பிடித்தே. அங்கே போய் இப்போ சொற்பொழிவு திருமுறை இருக்கு. இன்னிசை பாடல்.
போற்றியதே என்னை மறுவானெறியளிக்கும் பாதப்பூரெங்கோன்
திருவாச
சேயோன் பூங்கடல்கள் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
அவன் அருளாலே
அவன்
சிந்தை மகிழ
சிந்தை மகிழ பொல்லாவினையை புகழுமாறு உன்னடியே உள்ளாகி கூறாய் குருவாய் மரமாகி பல்விருகம் மாலாகி பறவையாய் பாம்பாகி இடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானம் விமலா பொய்யாய் எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய் சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே நின்றும்பில் நாற்றத்தினேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கலந்த பால் கண்ணமுது போல சிறந்தடியார் சிந்தனையுள்
பறவையாய் இடைப்பாகா வேதங்கள் ஐயா எனவோங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இளமான் விமலா பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மெளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அல்லறிவே மனம் கழிய நின்ற ஐயோனே கலந்த பால் கண்ணொடு நெய்யானார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் பேரூரில்
மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட
பெருவான் வல்விடியேன் தன்னை மறைந்திட மூடிய மாயை.
மாய இருளை அரும்பாவமென்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோர்
வரலாம்.
மூடி மலர்ந்த வாய
அது பையில போட்டுட்டு இருப்பாரு.
ஆஹா, என்ன நீங்க தான் முதல்ல இருந்தா
மஞ்ச பையில தான் எடுத்துன்னு வந்துன்றாரு. இல்ல மாதிரி கவனமா பார்க்கலாம்.
என் கழுத்துல போட சாமி
தண்ணியா கொடுங்க, தண்ணி தண்ணி.
அவங்க போடு, அவங்களுக்கெல்லாம் போடு.
என்ன கொடுங்க.
போடு.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம் பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. ஆனா.